இழுக்குது காத்து.
பக்கத்துலயே பாருங்க, அங்க பெரிய ரெண்டு தென்னை.
இல்ல, இது மண்டைக்கு அங்க செம்ம மழை பெய்யுது போலன்னு தான் நினைக்கிறேன்.
நாங்க லேட்டா வந்திருக்கிறோம் போல.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நாங்க எங்க வந்து நிக்கிறோம்டா, இந்தியால ஊட்டி என்று சொல்லலாம், இலங்கையில நுவரேலியா என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இடத்துல தான் வந்து நிக்கிறோம். கேமராக்கு தெரியுதோ தெரியல, ஒரே புகமூட்டமா இருக்குது, பனிமூட்டம்.
நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. எங்களோட பின்பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா தண்ணி நிக்குது, இங்கால வயல் செம்மையா இருக்கு பாக்க.
என்ன விஷயம்னு சொன்னா, இன்றைக்கு இலங்கை ஃபுல்லாவே காத்து புயல், அபாயகரமான நாள், மழை அப்படி பெய்யுது இப்படி பெய்யுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். உண்மையாவே மழை பெய்தோன்னு தான் இருக்குது. இவ்வளவு நேரம் சரியான மழை பெய்தது, இப்ப தூறிக்கொண்டு இருக்குது. இப்ப அதைத்தான் நாங்க மக்களுக்கு சரி, எல்லாரும் பயந்தோண்டிருப்போம் தானே, என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும். ஸோ எங்கட ஊர்ல எப்படி இந்த காத்து புயல், இந்த மழை
மழை வெள்ளம் எல்லாம் இருக்குதுன்றதை தான் இன்றைக்கு இந்த வீடியோல காட்ட போறோம்.
எத்தனை மரங்கள் முறிஞ்சிருக்குது, என்ன மாதிரின்றதெல்லாம் பார்க்கணும். உண்மையாவே இங்க இருந்து நாங்க அங்க பார்க்க ஒரே இருட்டா பனிமூட்டமா இருக்குது. அது கேமரால தெரியுதோ தெரியல, எங்களுக்கு பார்க்க செம்மையா இருக்குது.
நாங்க பேக் கேமராவில எடுத்து காட்டுறோம் முடிஞ்ச அளவுக்கு.
ஓகே, புதுசா இந்த சேனலுக்கு யாராவது வந்தால்
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறக்காம.
இன்றைக்கு தான் முதல் தடவை வீடியோ ஆரம்பத்திலே சொல்றோம்.
ஏனெண்டா சில பேர் மறக்குறீங்க, அதால கொஞ்சம் ஞாபகப்படுத்துறோம்.
சரி, ஓகே, நாங்க பார்ப்போம் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஒரு கேஜியா சொல்லு.
உண்மையாவே எனக்கு இதுலயே நிக்கணும் போல இருக்கு, அப்படி இருக்கு.
வேற இல்ல. இது அப்ப இந்த நுவரேலியா சைட்ல இருக்கிற ஆட்களுக்கு இப்படி இருக்கு டெய்லி தினமுமே அப்படி இருக்கு.
அவைக்கு டெய்லி அப்படித்தான். நாங்க போன முறை வரைக்குள்ள இப்படி இருக்கே இல்ல, அந்த குளிர் பனிமூட்டம் மாதிரி இருக்கே இல்ல.
இல்ல, இது மண்டைக்கு அங்க செம்ம மழை பெய்யுது போலன்னு தான் நினைக்கிறேன்.
நாங்க லேட்டா வந்திருக்கிறோம் போல.
நாங்க சைட்டில் அப்படியே இருட்டா இருக்கு, பனியே தெரியும்.
ஓ, அங்கால ஃபுல்லா இருட்டி இருக்கு.
பனின்னு அந்த மேல் ஒரு வளைவு மாதிரி தெரியுது. இப்ப இங்க வாங்க, இந்த இதா இங்க தெரியுது, கேமரால கொஞ்சம் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க அந்த கொக்கு பாருங்க, கொக்கெல்லாம் பறக்குது.
இங்க அழகான பச்சை பசேல் என்ற வயல்.
வேற லெவல். இதுதான் இந்த என்னன்னு சொல்ற, இதுதான் சொர்க்கம்.
அந்த முதல்ல நான் படிச்சேன், நான் அழகான அந்த பனை மரம் உண்டு, மற்றது பச்சை பசேல் என்ற மேய்ச்சல் நிலம். குளத்தை பாருங்க, இது ஒரு காணி, வெள்ளம் போட்டத்துல அந்த காணியெல்லாம் அழிஞ்சு மழை துவங்கிட்டு வர துவங்கிட்டு பாருங்க பாருங்க,
குளிர்.
வேற லெவல்ல இருக்கு. சரி, நாங்க இப்படியே இப்படியே போய் போய் பார்ப்போம், எங்க என்ன நடந்திருக்கு, என்ன அனர்த்தம் வந்திருக்குன்றதை போய் பார்ப்போம். இங்கால நெல்லு, நான் நினைக்கிறேன் நெல்லு நாத்து போட்டு இழுத்து வச்சிருக்கணும் போல, அதை காட்டுறேன்.
சக்தி வாரார் சும்மா கேரளா கிளைமேட்டுக்கு கேரளா ஸ்டைல்ல வாராராமா.
அதான் கேரளா கேரளா சீசன் மாதிரி தானே பார்த்தா, கேரளா ஒரு பச்சை பசேல் என்று ஒரு அழகா மலைகள் அப்படி இப்படி இருக்கும்னு தானே சொல்லிடலாம். அப்ப அதே மாதிரி நான் கேரளா ஸ்டைலே வலிக்கிட்டு வேட்டி
வேட்டி ஷர்ட்டு
சேட்டன் வேட்டி கட்டி இருக்கு.
அப்படி கத்திட்டு. ஆனா கேஜியாக்கு அப்படி இல்லை. நீங்க காட்டுங்க, நான் ஆட்டோ எடுத்துட்டு வரேன்.
கேஜியா சாரியோட வந்தா சரி கதை.
நான் ஆட்டோ எடுத்துட்டு வரேன்.
ஓகே பாருங்க, நாங்க அன்னைக்கு சைக்கிள்ல வலிக்கிடையில ஏன்னு சொன்னா சரியான மழையாவும் இருக்குது. அதோட சைக்கிள்ல வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதாலதான் இன்றைக்கு ஆட்டோலயே வலிக்கிட்டு நடந்து நடந்து காட்டுவோம். ஆட்டோ விட்டுட்டு வந்து நிக்கிறோம். பாருங்க எவ்வளவு இந்த அழகே ஒரு தனி அழகுதான் உண்மையாவே. இந்த டைம்ல இப்படியான நேரத்துல இங்க வந்து நிக்கிறதே எவ்வளவோ சந்தோஷமா இருக்கு. ஓகே, நாங்க இனி மிச்ச இடத்துக்கு போவோம். சக்தி வந்துட்டா. அங்க பெரிய கொக்கெல்லாம் பறக்குது. எங்கட கண்ணுக்கு தெரியிற வடிவான காட்சிகள் உங்களுக்கு தெரியுமோன்னு நான் தெரியல. என்னன்னா மழை பெய்யறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
மாடுகள் கோயிலுக்கு போய் நிக்குது.
உங்க அந்த மாடுகளை பாருங்க, இந்த கோயிலுக்குள்ள உள்ளுக்கு போய் நிக்கின மலைக்கு. சீய மரம் நாங்க இது முதலும் காட்டினாங்க.
நாங்க எங்களோட பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். சிவனை தேடி வந்துட்டோம். கடற்கரையில் அங்கால பார்த்தா தெரியும் கடல் இருக்குது. அல்ல ஆவேசமா அடிச்சு கொண்டிருக்கு. ஆமா, இங்க வந்த அப்புறம் அந்த காத்து தெரியுது. ஆவேசமா அலை அடிச்சு கொண்டிருக்குது. நாங்க அதை போய் பார்ப்போம். ரோட்டை பாருங்க எப்படி இருக்கு, வெள்ளக்காடு. இதுல சம்பில் துறையில நிக்கிறோம். ரொம்ப காத்து குடலுக்கு காத்து வேற லெவல்ல அடிக்குது. இப்படி பிடிச்சா இழுக்குது காத்து. அல்ல அங்க கடற்கரை கிட்ட போய் காட்டுவோம். நாங்க அல்லைய கிட்ட போய் காட்டுவோம் அல்ல எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இப்ப நாங்க இதுல ஒரு பாலம் இருக்கு, அதால தண்ணி பாயும் இரணைமடு மாதிரி. ஆனா அந்த அளவுக்கு பெருசா இல்லை, எங்களோட சின்ன பாலம் தான். அதை பார்ப்போம்.
எவ்வளவு வேற லெவல்ல இருக்குது. நம்ம அந்த கடலின் அலைன்ற சத்தம் இங்க வரைக்கும் கேக்குது. பெரிய சத்தமா. நான் இப்படி ஒரு நாளுமே கடலை பார்க்கல. என்னன்னா கடல் அமைதியா இருக்கேக்க தான் நாங்க வருவோம் குளிக்கிறது.
ஒரு வாய்க்கால் நிலம் மட்டும் உடைஞ்சிட்டு ரோட்டு என்ன ரோட்டு உடைஞ்சு ரோட்டு இருக்குன்னா
ஓ, இதுல அந்த இது போட்டு வச்சுங்க. போன வருஷம் சக்தி இதுல ஏறி நின்றவர். அப்ப யாரோ சொன்னவன் நான் சக்தி அடிப்பேன்னு சொன்னேன். நான் வந்து
பாருங்க இங்க வெள்ளம் எப்படி பாயுதுன்னு இங்கால பார்ப்போம்.
இதுக்குள்ள போக கூடாதாமன்னு இந்த தகரம் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
இன்னும் காணாது. என்னன்னு சொன்னா இதுக்கு மேலால பாயிறது வெள்ளம்.
ஓ, போன முறை சக்தி இதுல நின்று கால் கழுவினவர்.
இதுக்கு மேலால பாயிறது வெள்ளம். அப்ப இன்னும் காணாது. நாங்க அவசரப்பட்டு வந்துட்டோம் போல. அப்பா ஆனா இங்க பார்க்க வேற லெவல்ல இருக்குது.
அங்க பாருங்க
அமேசான் காடுகளுக்கு ஒரு அந்த ஒரு நைல் நதி, நைல் நதி என்றோ அந்த நதி மாதிரி இருக்கு.
உண்மையா. ஆனா கேமராவில அந்த அழகு. ஓ, ஆனா இதுக்கு போட்டில போனா அப்படி இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு. இது எங்களுக்கு ஏன் சீசனுக்கு மட்டும் இருக்கு? தொடர்ந்து இருந்தா நல்லா இருக்குமே.
உண்மையா தானே.
நான் கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறேன். போக முதலே காத்து தூக்கி எறியுது. அலைய பாருங்க, எவ்வளோ ஒரு பயங்கரமா வருது. அலை அலை பயங்கரமா வருது. காத்து மோசமா அடிக்குது. பாப்போம் கிட்ட போய். இது ஒரு சின்ன ஆறு ஓடுது, அங்க போய் சேருது. ஓகே, அலைய பாருங்க. அம்மா காத்து குடை குடை இந்த குடைய பாருங்க, இப்படி அறந்தோண்டு பறந்து போய் அதுக்கு இருக்குது. கேஜி ஆட்டி எடுத்தாங்க.
பாம்பு நிக்குது.
சத்தத்தை கேளுங்க, பயங்கரமான ஃபுல்லா அரிச்சு எடுத்துட்டு இங்க அங்க நின்ற கடல் நிலத்தை அரிச்சு பாருங்க, இங்க மட்டும் வந்துட்டு
வர முடியல, வாங்க போவோம், பயமா கிடக்கு.
காத்து அப்படிதான் இருக்கு. இங்க குடையத்தான் அம்மா வாசலை பாருங்க, நின்று அதுல அருவியில் அந்த வாய்க்கால ஓடியான மீன்களை கொத்தி கொண்டிருக்குது. இதுல பறந்துட்டு கடலை சேருது. நன்னீரும் உப்பு நீரும் கடலை சேரும் அழகு. என்ன
இதுல நிக்கிறதே ஆபத்து, போவோம். உண்மை அந்த அலைய பார்க்கவே பயமா கிடக்கு.
காத்து வேற லெவல்ல அடிச்சு வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கு.
இங்க பாருங்க, இந்த கை எப்படி சிவந்துட்டு இந்த குடை பிடிச்சது.
ஒரு முறை போன முறை வரைக்கும் இந்த கரையில நிறைய ஐட்டங்கள் இந்தியாவில இருந்து வர ஐட்டங்கள் இருக்குல்ல, ஆட்சி மிளகா, அந்த இந்தியா தயாரிப்பு. எனக்கு ஆட்சி மிளகா பாக்கெட் தான் இந்தியா தயாரிப்பு, அதை தெரியும். அதெல்லாம் இந்த சைட்ல கரையில ஒதுங்கி இருக்கிறாரு. இந்த முறை பாப்போம் ஏதாவது இருக்குதோ என்று தேடி பார்ப்போம்.
அப்ப
ஆனா அவ்வளவு பெரிய காத்து இன்றைக்கு தான் பெரிய காத்து அடிக்க போகுதுன்னு சொன்னவங்க. அதால நாங்க நேரத்துக்கே வந்துட்டோம். நாளை நாளைக்கு தான் தெரியும் என்ன சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி.
இந்த இடத்துல வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே இப்ப எங்களை எத்தனை பேர் பேச போயினோன்னு தெரியல.
ஓ அவ்வளோ அல்ல. இங்க என்ன பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்து பாக்க இந்த இப்ப கரையில நிக்கிற இடுப்பு மட்டத்துக்கு அல்ல உயர்ந்து இங்கால வரைக்கும் பாத்தீங்க அவ்வளோ
மற்றது கடலின் நிறம் எல்லாம் அந்த சேறு மாதிரி மாறி.
பார்த்தா வீடியோல தெரியுதா இல்லையா, அப்படி எலும்பி அடிக்குதால. பாப்பா நாங்க இந்த கரையில என்ன இருக்குது, ஏதாவது வித்தியாசமான ஐட்டங்கள் ஏதாவது இருக்கும். உண்மையாவே நான் ஒரு பரிசோதனை செய்ய போறேன், ஏதாவது இருக்குமோன்னு ஒரு பரிசோதனை செய்ய போறேன். இது இல்ல, எனக்கு தெரியல, கட்டாயம் ஏதாவது இருக்கும். சரா போட்டுலாம் இருக்கு.
அதில் ஒரு சாமான் ஒன்று இருக்கு, ஒரு போத்தல். அது உண்மையாக ஏதோ பேஸ்ட், சில்லி பேஸ்ட். ஆனா சைனா பிராண்டடா இருக்குது. இலங்கையில சைனா தயாரிப்பு இருக்குதானே. ஆனா 2024 5ஆம் மாதம் 16 எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. சில நேரம் இது இந்தியால இருந்து வந்திருக்கலாம், எனக்கு தெரியல. இப்படி தேடி பார்த்தா கட்டாயம் ஏதாவது எடுக்கலாம், எனக்கு ஷுவர் தெரியும். ஆனா மழை பெய்தோன் இருக்கு, போன் நனைஞ்சோண்டு இருக்கு, கேஜியா காத்துல பறந்தோண்டு இருக்கிறா. அதால நாங்க இப்ப வேறொரு பாதையால போவோம். வந்த பாதையை தவிர்த்து வேறொரு பாதையால போவோம். மழை தண்ணி போய் மைக் கரகரத்தோண்டு இருக்கு, அதை மைக்கை கலட்டிட்டேன். இப்ப என்ன சொன்னா, நாங்க போன முறை இங்கே இருந்து இதுக்கால திருவடிநிலைக்கு போனாங்க. இந்த முறை அப்படியே திரும்பி அந்த சைட்டால மாதகலால போய் பார்க்க போறோம். இந்த ரோட் வயல் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க. இந்த பனியல் ஆடுற ஆட்டத்தை பாருங்க, காத்து அப்படி அங்க அட்டக்குது. நான் இதை விட வேகமா இன்னும் காத்து வந்தா ஆடும்.
பாருங்கோ, அந்த கொட்டில் ஒன்று இருக்குது இந்த வயலுக்குள்ள, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. எனக்கு அந்த இடத்துக்கு போகணும் போலே இருக்கு சக்தி.
இல்லைங்களா? பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் நெல் பயிர் வளர்ந்துருக்கு. நெல் பயிர் பாருங்க. மழை காலம் வந்தா தான் எங்கட நாட்டின் எங்கட ஊரின் அழகு அப்படியே தெரியுது. என்ன இது பாத்தீங்க, இந்த கொட்டில பாருங்க, ஒரு பார்க்க வேற லெவல்ல இருக்குது. ரெண்டு தென்னை மரம்,
ஓ, எவ்வளவு கியூட்டா இருக்குது.
ரெண்டு தென்னை மரம்.
அதுக்கு பக்கத்துலயே பாருங்க, அங்க பெரிய ரெண்டு தென்னை மரம் நிக்குது.
இது கேரளா கிளைமேட் தான் உண்மையாவே.
அதுக்கு நடுவில கிணறு இருக்கு. அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில.
செம்மையா இருக்கு பாக்க. அந்த கொட்டில் வியூ பார்க்க வேற லெவல்ல இருக்கு.
இது என்ன இடம்?
இது மாதகல் இப்படியே இஞ்சால இது சாந்தை, இது சாந்தை, இஞ்சால மாதகல் இந்த சைட்ல, இது இஞ்சால சம்பில்.
நாங்க அப்படியே சம்பில் துறையில இருந்து சாந்த அந்த சைடுகளுக்கு வந்து நிக்கிறோம்.
இப்படியே அந்த இடத்த விட்டு போக மனம் இல்லை அவங்களுக்கு. அப்படி ஒரு வடிவான இடம். இது ஒரு அண்ணா மழை காலம் வந்தா காவலியல் ஓட்டம் தானே. ஓலையில வெட்டி பிற இது வேலி எடுக்கலாம். மட்டை வெட்டி கொண்டு இருக்கிறார். நனங்கால போறார், ஓலை எடுக்க போறார். பார்த்தீங்கன்னா அந்த ஓலை எடுத்தோண்டு வர இந்த ஓலையை வெட்டி மட்டை எடுக்கிறது வெட்டி வேலி எடுக்கிறது. இப்போ ஒரு மட்டை 10 ரூபாய் வாங்கி வைக்கிறார். என்ன விலைன்னு ஒரு மட்டை போகுது? 15 ரூபா போகுதா? ஒரு மட்டை சும்மா ஒரு நிலத்துல வாங்க அப்புறம் இது மாதிரி கிடக்குது. ஆனா 15 ரூபா காசு வெட்டி எடுத்தது.
இந்த மட்டிலால வேலி அடிக்க உயிர் வேலின்னு சொல்லினோம். அதெல்லாம் ஒரு பார்க்க ஒரு வடிவா இருக்கு தானே, நல்ல வடிவான ஒரு அழகான வேலியா இருக்கும். இப்போ வேண்டின நாங்கள் கூடுதலா நீங்க உங்களோட தேவைக்கெல்லாம் விற்கிறதுக்கு எடுக்கிறீங்க? விற்கிறது தானே. ஆ, 800 மாட்டியா? நன்றி அண்ணா. இந்த ரோட்டை பாருங்க, ஒரு பழைய ரோட்டு முந்தி போட்டிருக்கு. இப்போ கல் இதால வாகனம் போகிறது எவ்வளோ கஷ்டம்.
இதுல ஆட்டோவில் வர சும்மா வயிறு எல்லாம் குலுங்கி போட்டு.
இந்த வேத கோயில், இது ஒரு தேவாலயமோ என்னது, மாதா கோயில்னு சொல்லலாம். இது முந்தி அந்த தூர நின்று வயலுக்கு நிற்கிற ஒரு அடையாளமா சொல்லிடலாம் இந்த கோயிலை. என்ன ஏதோ நிறைய காரணம் ஆமி ரங்குவான் அப்படி ஏதோ மாதலுக்கு ஆமி ரங்கைக்கு இதுல ஏதோ எல்லாம் சொல்லிடலாம். இது குண்டு விழுந்தது போல ஏதோ நிறைய சொல்லி எனக்கு ஞாபகம் இல்லை. தெரிஞ்சாக்கள் இதை பற்றி இதை வரலாற்றை சொல்லுங்க உங்களுக்கு. இங்க பார்த்தீங்கன்னா கல்லுக்கு போயிடும். வணக்கம். ஆ, அவர் தங்களோட தொழிலை செய்யலாம். கல் மரம் ஏறி ஃபுல்லாக பாருங்க, பனை ஏரியா தானே. இப்ப கல்லுக்கு போய் கொண்டிருக்கணும்.
வேற லெவல்ல இருக்கு என்ன சக்தி.
இந்த பனையில பாருங்க, உண்மையா என்ன ஒரு இந்த ரோட்டு நீட்டுக்கு பனை இருக்கிறது உண்மையா தரமான ஒரு இது என்ன, பார்க்குற ஆசையா தான் இருக்கு.
உண்மையா அந்த போட்டோ ஷூட் எடுக்கிறாங்களே எல்லாம் வடிவான இடங்களை தேடி போறவ. இது எவ்வளவு அழகு என்ன, இந்த பனை மரம், அதுக்குள்ள இந்த வயல் கரையெல்லாம் அவ்வளவு வேற லெவல். நல்லா மழைக்கு நனைஞ்சு காய்ச்சல் வரப்போகுது. இங்க பாருங்க, இந்த பாதி என்ன வடிவா இருக்கு. இங்க அந்த குட்டி பிள்ளைகளை பாருங்க, நாய்க்குட்டியோட போகின. இங்க பாருங்க, சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த வயலோட சேர்ந்து சிவலிங்கம் இருக்குது. அதுதான் இந்த கோயில் ஸ்பெஷல். நாங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம். பாருங்க, பெரிய சிவலிங்கம் இருக்கிறார். சக்தி கும்பிடுறார். அவர் ஒரு சிவபக்தர். நாய்க்குட்டியும் ஒண்ணு நிக்குது உள்ளுக்கு மழைக்காக ஒதுங்கி. இங்கால பாத்தீங்கன்னா அப்படியே பிள்ளையார் தான் மட்டும் விபூதியை பூசுறார். எனக்கும் பூசி விடுற. மழைக்குள்ள நனைய நல்லா தான் இருக்குது. பிறகு காய்ச்சல் வந்த பிறகு ஏன் நனைஞ்சு நாங்களன்னு யோசிக்கக்குள்ள கவலையா இருக்கு. ஓகே, பரவாயில்லை.
இது நாங்கள் மாதலுக்கு நிற்கிறோம். எனக்கு தெரிஞ்சது ஒரு புகழை சங்கம்னு சொல்கிறோம். முந்தி நான் முந்தி இதுக்கால இந்த ரோட்டால வரைக்கும் கூடுதலாக யுத்த வடுக்கெல்லாம் பார்க்குறேன் நான். என்னென்னு சொன்னால் சண்டை காலம் முடிஞ்ச அப்புறம் இந்த வீடுகளை பாருங்க, எல்லாமே நான் முந்தி வரைக்கும் உள்ளட்பட்டு இருக்கும் சில வீடுகள் இதெல்லாம் உடைச்சு அழிச்சிட்டுலாம். மாதலுக்கு நிறைய வீடுகள் பாருங்க. இந்த இதில் நிறைய வீடுகள் இருக்கும், கல் வீடுகள். ஒரு வீட்டையும் வாக்கள் இருக்கும். அண்ணன் எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, ஒரே பத்தியாக இருக்குது. இப்போ துப்புரவாக்கி வச்சிருக்கணும். அதான் ஒரு புகழை சங்கம்னு சொல்கிறது. இதை புகழை சங்கம் கிட்ட போய் காட்டலாம். மாடு எல்லாமே இது இப்போ இயங்கலாம். எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து இயங்கல. முந்தி எனக்கு அப்பா சொல்கிறது இது போல சங்கம்னு சொல்லி இந்த ஏரியா எல்லாம் முந்தி எனக்கு வரைக்கும் யுத்தம் நடந்த இடம் தான் சொல்லிடுறோம். மாதலுக்கு சண்டை நடந்த இடம்னு தான் சொல்லிடுறோம். அது ஒரு ஞாபகம் வந்துச்சு இதில். மற்றது இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த 26ஆம் தேதி கார்த்திகை 26 எங்களோட தலைவர் மேதகு பிரபாகரன் பிறந்த நாள் இன்றைக்கு. அந்த நாளில் இந்த இடத்த நிற்கிறேன் இன்றைக்கு ஒரு நினைவாக இருக்குது. யுத்தம் நடந்த இடம். அந்த யுத்தத்திலேருந்து காப்பாற்ற இதுகள் சொல்லலாமோ அப்புறம் சொன்னா இருக்கலாமோன்னு தெரியல. பாருங்க. ஓகே.
அந்த வீட்டுக்குள்ள மாடு நிக்குது, கட்டி இருக்கணும்.
நான் முந்தி இந்த சுமார் ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல் இந்த கோட்டால வரைக்கும் எல்லாம் இந்த வீடுகள் இப்படித்தான் இருக்கும். இந்தியா சைட்லாம் கல் வீடுகள்லாம் இருக்கு. நாங்க மண் வீடுகள், எனக்கு நான் மண் வீடுலாம் இருந்து வளர்ந்தோம். அந்த டைமே கல் வீடுகள் இங்க நிறைய கல் வீடுகள் இருக்குன்னு சொல்லி இந்த ஆள் ஏரியாக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பணக்காரரா முந்தி இருந்திருப்பினோம்.
அதுதானே.
நிறைய எல்லாம் இங்கே இந்தியா சைட்டை பாருங்க. முழுக்க இங்கே பெரிய பெரிய பணக்காரரா இருந்திருக்கிறான். இப்ப இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் இந்தியால எல்லாம் பெரிய நிறைய வீடுகள் இருந்த இடம் எல்லாம் காடுகளா கிடக்கு. இவங்களெல்லாம் இங்க போயிருக்கிறவங்க தான் இந்த பேச்சு.
ஒரு ஆள் மட்டை வெட்டி கொண்டிருக்கிறார். இங்க இதுலயும் பெரிய சர்ச்சா?
இப்பதான் கட்டினவன்.
இப்பதான் கட்டினவன், முடியல. ஓ. நல்லா இருக்கு. இந்த ஊருக்கு நான் இப்பதான் வாரேன், இந்த இடத்துக்கு எல்லாம்.
மற்றபடி இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஸ்டார்டிங் வீடியோ தான் செய்வோம்.
இன்னைக்கு எண்டிங் வீடியோ.
எண்டிங் செய்கிறோம். இப்போ இந்த விளாண்ட இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
எல்லாருக்குமே நன்றி. இன்றைக்கு எங்களுக்கும் ஒரு புதுவிதமான வித்தியாசமான ஒரு அனுபவம் தானே என்ன? வேற லெவல்ல இருந்தது. நாங்க போன இடங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்தது.
மற்றது இன்றைக்கு நான் சொல்லி போட்டேன் ஒரு ஆளுக்கு வாழ்த்து, நீங்க சொல்லுவீங்களா?
ஓ, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
தேசிய தலைவருக்கு தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு
இந்த வாழ்த்து சொல்றதால என்ன பிரச்சனை வருதோ ஒன்றும் தெரியல, கடவுளா காப்பாற்றணும். சரி, ஓகே.
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நீங்களும் வெளிநாட்டுல இருக்கிறார்களுக்கும் மோஸ்ட்லி பிடிச்சிருக்கும். ஏன்னா நான் இந்த டைம் நான் கனடாவில் நின்னேன் நான். அப்ப ஆர் வயல் வீடியோ எல்லாம் போடுவினம்னு நான் ஆர்வமா பார்ப்பேன் அந்த எல்லா வீடியோஸுமே. நீங்களும் அப்படித்தான் இந்த வீடியோஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க.
அவருக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி.
பாய்.
பாய். ட்ரோன் கேமரால எடுக்கிறோம் வீடியோ பாருங்க.